வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு Nifty fifty minus one point three two percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty next fifty minus two point five percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty mid cap one fifty minus two point nine four percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty small cap two fifty index minus three point four two percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty micro cap two fifty index minus three point six four percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த வீக்கோட ரெண்டாவது ட்ரேடிங் செஷனான இன்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ் சொல்லக்கூடிய Nifty fifty, next fifty, mid cap, small cap, micro cap எல்லா இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் எல்லா ஸ்டாக்குமே வந்து ஒரு ரெண்டு சதவீதம் மேலான ஒரு இறக்கத்தை தான் வந்து பார்த்துருக்குது. So mid cap, small cap, micro கேப்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கான மரணடியை வந்து பார்த்துருக்குது. ஸோ ஸ்மால் கேப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவுக்கான ஒரு இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. மைக்ரோ கேப் ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. ஸோ இது வந்து லா கடந்த சில மாதங்களில் இல்லாத அளவுக்கான ஒரு டவுன்ஃபாலாக வந்து பார்த்துருக்குது. டூ வீக் பிஃபோர் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சிங்கிள் டே டவுன்ஃபால் வந்து பார்த்துருந்தது மார்க்கெட். இப்போது இன்றைக்குமே வந்து அந்த டவுன்ஃபால்ங்கிறது வந்து தொடர்ந்துருக்குது. ஸோ செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போதும் பார்த்தோம் அப்படின்னாலுமே எல்லா செக்டாருமே வந்து இன்றைக்குமே வந்து ரெண்டாவது கன்சிக்யூட்டிவ் டேவாக வந்து எல்லா ஸ்டாக்குமே வந்து மரணடியாக விழுந்திருக்குது. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி மீடியா ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம் அளவுக்கான வீழ்ச்சியை பார்த்துருக்குது. அதை தொடர்ந்து நிஃப்டி ரியாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் வந்து விழுந்திருக்குது. ஸோ ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான இறக்கத்தை வந்து நிறைய கம்பெனிகள் வந்து பார்த்துருக்குது. சில கம்பெனிகள் வந்து அதோட பீக்லேருந்து அறுபது சதவீதம் அளவுக்கான ஃபாலை கூட பார்த்துருக்குது ரியாலிட்டி இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனிகள். So health care index plus வந்து கன்சியூமர் டியூரபிள்ஸ் இதெல்லாம் வந்து கன்டினியூஸாக வந்து ட்ராப் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ஆயில் அண்ட் கேஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா minus one point nine three percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஸ்டாக்குமே வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் வந்து போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து ப்ராஃபிட் புக்கிங்கிறது வந்து பெரிய அளவுக்கான அளவு இருந்தது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டியோட சார்ட். நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஐம்பது கம்பெனிகளில் ஆறு கம்பெனி மட்டும் தான் அட்வான்ஸ், நாற்பத்தி நாலு கம்பெனிகள் வந்து டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு ஃப்ளாட்டான நோட்டில் ஓப்பன் ஆக மாதிரி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்து மூவ் ஆகி end of the trading session பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஒன்பது பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி எழுபத்தொன்று அப்படிங்கிற மாதிரி அதோட பழைய சப்போர்ட் லெவலுக்கே வந்து இப்போ மார்க்கெட் வந்துருச்சு. ஸோ இந்த பழைய சப்போர்ட் லெவலில் வந்து ஃபர்தராக வந்து டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகம். ஸோ நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட் அப்டேட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. பிப்ரவரி பதினொன்றான இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ஃபிஃப்த் கன்சிக்யூட்டிவ் டேஸாக வந்து நிஃப்டியும் சரி, நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியும் சரி, ப்ளஸ் வந்து சென்சஸும் சரி ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு பிஎஸ்சி சென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி பதினெட்டு பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகி எழுபத்தாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி முந்நூற்றி பத்து பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து நம்ம மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் கோடி அளவுக்கு வந்து இன்னைக்கு டிக்ளைன் ஆயிருக்குது. இந்த டவுன்ஃபால்ங்கிறது வந்து இதுக்கு காரணமாக வந்து இருக்குது. ஸோ செக்டார் வந்து வீக்கனிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடர் பேஸ்டு டிக்ளைன், அதாவது இந்த செக்டார் மட்டும் தான் டிக்ளைன் ஆயிருக்கு, அந்த செக்டார் மட்டும் தான் டிக்ளைன் ஆயிருக்குன்னு இல்லாமல் எல்லா செக்டாருமே வந்து இன்னைக்கு டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஐம்பது கம்பெனிகளில் ஆறு கம்பெனி மட்டும் தான் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. மற்ற எல்லா கம்பெனியும் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, ரெட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி மிட் கேப் ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து ஆறு சதவீதம் அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. அதே மாதிரி ஸ்மால் கேப் மைக்ரோ கேப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அளவுக்கான இறக்கத்தை வந்து இன்னைக்கு வந்து பார்த்துருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் வந்து மார்க்கெட் இன்னைக்கு வந்து ஹெவியான ஒரு டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக வந்து இருக்குது. மிட் கேப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினேழு சதவீதம் அளவுக்கான டவுனை வந்து பார்த்துருக்குது அதோட ரெக்கார்டு ஹைலேருந்து. அதே மாதிரி எஃப்ஐஐஸ் வந்து கன்டினியூஸாக வந்து செல்லிங்கிறது வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது. குளோபல் கியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்கனிங் இருக்கிற ஒரு காரணத்தினால இந்த செல்லிங்கிறது வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் வந்து நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீழ்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கான சில நடவடிக்கைகள் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதோட இம்பாக்ட்டுங்கிறது நாளைக்கு தான் என்னங்கிறது தெரியும். ஸோ அடுத்து F I I and F I I trading activity. D I I S பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஒரு கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐ அண்ட் எஃபிஐ ட்ரேடிங் ஆக்டிவிட்டியில் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மார்க்கெட்டில் எஃப்ஐஐ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மைனஸ் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு கோடி அளவுக்கான அமௌண்ட்டை வந்து வெளியே எடுத்துருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஐ வெளியே அமௌண்ட்டை எடுக்கிற ட்ரெண்டுங்கிறது வந்து கன்டினியூஸாக தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவங்க வெளியே எடுக்கக்கூடிய அமௌண்ட்டுங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Nifty fifty top five gainers and top five losers. Nifty ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா Adani enterprises, Grism, Trent, Bharti Airtel, Britannia இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் கெய்னர்ஸாக வந்து இருக்கிறாங்க. ஸோ கிரிசம், அதானி என்டர்பிரைசஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸை வந்து பெரிய அளவான டவுன்ஃபால் பார்த்துருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அதில் வந்து ஒரு ரெக்கவர் ஆன ஒரு காரணத்தினால தான் வந்து இன்றைக்கி வந்து பாசிட்டிவ் நோட்டில் அது க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ பெரிய அளவுக்கான ஒரு பாசிட்டிவ் நியூஸ்னால வந்து அந்த ஸ்டாக்ல வந்து இன்றைக்கி பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகலை. அது ஆல்ரெடி போதுமான அளவுக்கு வந்து இறக்கத்தை வந்து முன்னாடியே பார்த்துருச்சு. அந்த ரீசனால தான் வந்து இன்றைக்கி அந்த ஸ்டாக்ல வந்து கொஞ்சம் டெட் கேட் பவுன்ஸ் மாதிரி அப் ஆயிருக்குது. ஸோ இது ஃபர்தராக டவுன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி டாப் ஃபைவ் லூசஸில் பார்க்கும்போது Eicher Motors, Apollo hospital, Shriram finance, Coal India, B E L இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுலேருந்து மூணு சதவீதம் அளவுக்கான ஒரு இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. எல்லா கம்பெனியும் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் போயிருக்கு தொடர்ந்து. ஸோ நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஐம்பது கம்பெனிகள் ரெண்டு கம்பெனி மட்டும் தான் பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது.
டாப் ஃபைவ் கெய்னரில் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானி பவர், இன்னொன்று வந்து டிவிஸ் லேப். இது ரெண்டு மட்டும்தான் வந்து பாசிட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. டாப் ஃபைவ் லூசர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா பிஎஃப்சி, மதர்சன், விபிஎல், ஜொமேட்டோ, கெயில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. ஸோ அடுத்து நம்ம ஹெச்ஜி இன்ஃப்ரா இன்ஜினியரிங் லிமிடெட் இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். ஹெச்ஜி இன் இன்ஃப்ரா இன்ஜினியரிங் லிமிடெட் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான கான்ட்ராக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. Redevelopment of New Delhi railway station இந்த ப்ராஜெக்ட்டுக்கான ஒரு சிக்னிஃபிகண்ட்டான கான்ட்ராக்ட் இவங்க வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அந்த கம்பெனிக்கு ஒரு மேஜரான ஒரு மைல் ஸ்டோனாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் வெஞ்சூர் போட்டு டிஇசி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கூட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு இவங்க ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி அளவுக்கான இந்த கான்ட்ராக்டை வந்து இவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா rail land development authority R L D A அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட இருந்து இந்த கான்ட்ராக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் டீட்டெயில்னு பார்க்கும்போது இந்த ரீடெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனிக்கு இன்ஜினியரிங் ப்ரொக்ரூட்மெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இபிசி மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேசிஸில் வந்து இந்த கான்ட்ராக்ட் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. இதோட எஸ்டிமேட்டட் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கோடியாக வந்து இருக்குது. இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு மாசமாக வந்து இருக்குது. ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது ஹெச்ஜி இன்ஃப்ரா பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அளவுக்கான year on year net profit வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதே மாதிரி அது நூற்றி பதினஞ்சு கோடியாக வந்துருக்குது. இருந்தாலுமே அவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி மூணு சதவீதமாக வந்து டிக்ளைன் ஆயிருக்குது. ஸோ இது வந்து என்ன காட்டுது அப்படின்னா அவங்களோட ஆப்ரேஷனல் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கான ஒரு மெத்தடில் இருக்குது. ஸோ இம்ப்ரூவ்டு வந்து எபிடா மார்ஜின் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குது. ஸோ அடுத்து பிஹெச்இஎல் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜரான கான்ட்ராக்ட் வந்து இவங்க செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க ரகுநாதபூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன் ப்ராஜெக்ட்டுக்காக வெஸ்ட் பெங்கால்ல இருந்து. ஸோ இந்த கான்ட்ராக்டோட அப்ராக்சிமேட் வேல்யூன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூறு கோடியாக வந்து இருக்குது. ஸோ இந்த கான்ட்ராக்டுங்கிறது வந்து இவங்க இன்டர்நேஷ்னல் காம்படேட்டிவ் பெட்ல இருந்து தான் இவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் வந்து உலகம் மொத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளுமே வந்து பெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து தான் பிஹெச்இஎல் இந்த கான்ட்ராக்டை செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஸ்கோப்புங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா supply, erection, testing and commissioning diesel generator E S P F G D சிஸ்டமாக வந்து இது இருக்க போகுது. இதுக்கான டைம் லைன் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு மாசமாக வந்து இருக்குது. ஸோ ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பிஹெச்இஎல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது சதவீதம் அளவுக்கான நெட் ப்ராஃபிட் வந்து இவங்க இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதோட வேல்யூ பார்க்கும்போது நூற்றி இருபத்தி நாலு கோடியாக வந்து இருக்குது. ரெவன்யூ க்ரோத்துங்கிறது முப்பத்தி ரெண்டு சதவீதம் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கோடியாக வந்து இருக்குது. இருந்தாலுமே இவங்க வந்து அனலிஸ்ட்லாம் வந்து எஸ்டிமேஷன் வந்து மிஸ் ஆயிருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஸோ இந்திய ரூபாயோட மதிப்புங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான அளவுக்கு வந்து வீழ்ந்திருந்துருக்குது. ஸோ அதை ரெக்கவர் பண்ணுறதுக்காக வந்து சில நடைமுறைகளை வந்து ரிசர்வ் பேங்க் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து உயர்ந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தாறு ரூபாயிலிருந்து எண்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூணு பைசா வந்து பெர் டாலருக்கு வந்து இன்னைக்கு வந்து உயர்ந்திருக்குது. ஸோ இருந்தாலுமே இந்த டாலர் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஏழு புள்ளி ஏழு ஜீரோலேருந்து நூற்றி எட்டு புள்ளி நாலு ஜீரோவாக இருந்தாலுமே இந்த இறக்கங்கிறது வந்து நடந்திருக்குது. இதுக்கான காரணம் பார்த்தோம் அப்படின்னா ஆர்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான டாலர்ஸை வந்து விற்றுருக்குறாங்க. அது மூலமாக வந்து நம்மளோட கரன்சியை வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம ரூபாயோட மதிப்புங்கிறது வந்து இன்னைக்கு உயர்ந்திருக்குது. அதே மாதிரி இவங்க எக்ஸ்போர்ட்டராக இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருந்து மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க வச்சிருக்கக்கூடிய டாலரையுமே வந்து இந்திய ரூபாவை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வந்து இவங்க வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து லிக்விடிட்டியை வந்து ஆர்பிஐ வந்து நம்ம இந்திய மார்க்கெட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த லிக்விடிட்டிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பற்றாக்குறையாக இருந்தது. அதாவது ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடியிலிருந்து ஜீரோ புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் கோடியாக வந்து இப்போ குறைச்சிருக்காங்க. இது வந்து ஃபர்தராக வந்து இன்னுமே வந்து இவங்க இதை இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தேவைகள் வந்து இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம ரூபாயோட மதிப்பு வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகும். இந்த ஸ்டேபிள் ஆனதான் வந்து எஃப்ஐஎஸ் வந்து விற்கிறதுங்கிறதும் வந்து குறையிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நடவடிக்கைங்கிறது இன்னும் கண்டினியூவாக தொடர வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்து என்டிபிசி இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். என்டிபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரின் டெக்னாலஜி சப்ளையர் கம்பெனிகள் கூட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட போகிறாங்க. இதுக்கான காரணமாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க எனர்ஜி கேப்பபிலிட்டிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் வந்து ப்ளஸ் வந்து டெக்னாலஜி ஷேரிங்காகவும் வந்து இந்த பார்ட்னர்ஷிப் வந்து போட போகிறாங்க. ஸோ இதுக்கான டிஸ்கஷன் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் டெக் டி பிரான்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ப்ளஸ் வந்து Korea hydro and nuclear power இந்த கம்பெனிகள் கூடயும் வந்து சேர்ந்து இவங்க இந்த டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இவங்க மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கிகாவாட் நியூக்ளியர் கெப்பாசிட்டி வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ள வந்து இன்கார்பரேட் பண்ணுறதா வந்து இவங்களோட எய்மாக வந்து இருக்குது. ஸோ இதுக்கான ரெகுலேட்டரி சேஞ்சஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட்ல வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஒரு லையபிலிட்டி லா பில் வந்து இவங்க பாஸ் பண்ண போகிறாங்க, அமெண்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரின் சப்ளையர்ஸ் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இந்த எனர்ஜி செக்டாரில் வந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ப்ளஸ் வந்து இது வந்து முன்னாடி இருந்த சேஃப்டி கன்சர்னையும் வந்து சேர்த்து வந்து இது பார்க்குது. ஸோ அடுத்து ஜாயிண்ட் வெஞ்சரில் பார்க்கும்போது என்டிபிசி பார்த்தீங்க அப்படின்னா Nuclear Power Corporation of India இவங்க கூட வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு ரெண்டு புள்ளி எட்டு கிகாவாட் நியூக்ளியர் ப்ராஜெக்ட் வந்து ராஜஸ்தானில் வந்து பண்ண போகிறாங்க. இதுக்கான சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து தொடங்க போகிறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ மைக்ரோ சிஸ்டம்ஸ் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய அப்டேட். அப்போலோ மைக்ரோ சிஸ்டம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கோடி அளவுக்கான ஒரு ஆர்டர் வந்து இவங்க செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அவங்களோட சிக்னிஃபிகண்ட்டான ஒரு எக்ஸ்பென்ஷன் ஸ்ட்ராட்டஜியாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டருங்கிறது எதில் இருக்குது அப்படின்னா டிஃபென்ஸ் ப்ராடக்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா வந்து இருக்க போகுது இது. ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க Garden Research Ship Building and Engineering Limited G R S E அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கூட வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இது மூலமாக வந்து இவங்க டிஃபென்ஸ் வந்து அண்டர் கிரவுண்ட் வெப்பன்ஸ், அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த ரெண்டு சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஒரு வெப்பன் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு டிஃபென்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக இவங்களுக்கு கிடைக்க போகுது. மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்த ஃப்ளக்சுவேஷன் இருந்தாலுமே வந்து ஒரு லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து இந்த கம்பெனி வந்து ரிமார்க்கபிளான ஒரு க்ரோத்தை வந்து பார்க்க போகுது. ஸோ ஃபைவ் இயர் க்ரோத்துன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி நானூறு மடங்கு அளவுக்கு க்ரோத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ரிட்டர்ன் இரநூத்தி ஐம்பத்தொம்பது அளவுக்கான ரிட்டர்னும் எழுநூற்றி எழுபத்தி ஏழு சதவீதம் அளவுக்கான ரிட்டர்னும் வந்து டூ இயர் ப்ளஸ் வந்து த்ரீ இயரில் இவங்க கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பங்கு சந்தைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளாக வந்து இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கான டவுன்ஃபால் வந்து பார்த்துட்டு இருக்குது. ஸோ இந்த கரெக்ஷனுங்கிறது வந்து பெரிய அளவுக்கான கரெக்ஷன் இருக்குது. நிஃப்டி ரியாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா பியர் மார்க்கெட்டில் வந்து என்ட்ரு ஆயிடுச்சு. அது வந்து இது வரைக்குமே வந்து அதோட பீக்ல இருந்து இருபத்தி ஏழு சதவீதம் அளவுக்கான ஒரு கரெக்ஷனை வந்து பார்த்துருச்சு. ஸோ அது பியர் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆயிருச்சு. ஸோ அதை தொடர்ந்து இன்னுமே நிறைய செக்டாருமே வந்து பியர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆக போகுது. ஸோ ஸ்மால் கேப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ட்ரேடிங் செஷனில் ஒரு செவன்டீன் பர்சன்டேஜ் அளவுக்கான ஒரு டவுன்ஃபால் வந்து பார்த்துருக்குது. ஸோ இன்னும் ஃபர்தராக ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து பத்து பாயிண்ட் வந்து கரெக்ஷன் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதுவுமே வந்து ஒரு பியர் மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏர்னிங் ரிப்போர்ட்டோட விஷயங்கள் வந்து இன்னும் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏர்னிங் ரிப்போர்ட் வரப்போகிறது கிடையாது. ஸோ அடுத்து மார்ச்சில் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன ஒரு ரெக்கவர் இருக்கும். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ஃபைல் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் புக்கிங்கிறது வந்து கண்டினியூஸாக இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் புக்கிங் டைம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை அண்ட் செல் ஆக்டிவிட்டீஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய பங்குகளின் விலை வந்து மேலும் வந்து குறையிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்கும். பை ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நம்ம வந்து பை பண்ணணும். இருந்தாலுமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புது இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு பயத்தில் வந்து இருப்பாங்க. ஸோ பயத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டினியூஸாக வந்து இறங்க இறங்க உங்ககிட்ட அமௌண்ட் இருந்தால் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுங்கள். ஸோ மார்க்கெட் எப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் பீரியடுக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரெக்கவர் கொடுக்கும். ஷார்ட் பீரியடில் வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.